aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஜென்ரலி நம்ம ஒரு நட்சத்திரமோ இல்லை ராசியோ இல்லை நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரணும் அப்படிங்கிறதுக்காகவோ ஏதாவது ஒன்று நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். ஒரு டாலர் ப போடுவோம், இல்லைன்னா நம்ம அந்த கலரை வந்து யூஸ் பண்ணிப்போம், இல்லை ஒரு லேடிஸாக இருந்தால் ஒரு இயரிங்காக வந்து போட்டுப்பாங்க. இதில் நம்ம இப்போ எல்லாருக்கும் எல்லாமே ராசியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து செவ்வாய் அதிபதியாக இருக்குது, அதனால் அவங்க வந்து பவழம் போட்டுண்டா நல்லது அப்படின்னு சொல்கிறது. ஸோ ராசிக்கு எது அதிபதியோ அதை தான் நம்ம கல் சொல்கிறோம். இப்போ ரிஷபத்துக்கு வந்து சுக்கிரன் அதிபதி, அதனால் வைரம் போட்டுக்கணும். மிதுனத்துக்கு வந்து புதன் அதிபதி, அதனால் அவங்க வந்து மரகத பச்சை போட்டுக்கணும்னு சொல்லிட்டு ராசிக்கு எது அதிபதியாக இருக்கோ அது வந்து நம்ம போட்டுக்கிற மாதிரி பொதுவாக சொல்லப்படுகிறது. இது எல்லாருக்குமே பொருந்துமா இல்லை எல்லாருக்குமே அதை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தராது. நீங்கள் ஜாதக புக்கில் போடும்போது நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம். இப்போது என்ன விருட்சம், என்ன வந்து பறவை, என்ன மிருகம், இதெல்லாம் வந்து போடுவாங்க. ஜென்ரலி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பூனை வந்து அவங்களுக்கு அதுக்கான மிருகம் அப்படின்னா ஒரு பூனை டாலர் போட்டுப்பாங்க. ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க, இவங்க எதுக்கு பூனை டாலர் போட்டிருக்காங்க, இவங்க எதுக்கு மீன் டாலர் போட்டிருக்காங்க, இவங்க எதுக்கு சிங்கத்தை போட்டிருக்காங்கன்னு நம்ம நினைப்போம். அண்ட் நிறைய பேர் நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துலேயே நான் பார்த்துருக்கேன். நான் படித்த ஸ்கூலில் வந்து எங்களுக்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் ஹாக்கர் வருவார். ஹாக்கர்னால் விற்கிறவங்க. அந்த ஹாக்கர் என்ன பண்ணுவார், முக்கால்வாசி அப்போல்லாம் நான் ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதெல்லாம் இந்த பாம்பு மோதிரம் போடுறது ஒரு ஃபேஷனாக இருந்தது. அப்போ நாங்கள் போடும்போது, நான் கான்வெண்ட்டில் படித்தேன். ஸோ நாங்கள் போடும்போது அந்த சிஸ்டர்ஸ் எல்லாம் திட்டுவாங்க. ஏன்னா சர்பென்ட்னா அவங்களுக்கு வந்து பைபிளில் அந்த டெவில் இது தானே, ஸோ இது வந்து நல்லதே கிடையாது, இது எதுக்கு நீ போட்டுக்கிற. ஏன்னா நான் வந்து என் சிஸ்டர்ஸோட ரொம்ப க்ளோஸு. எங்கள் ஸ்கூல் சிஸ்டர்ஸ், அப்புறம் சர்ச்சில் இருக்கிற ஃபாதர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப க்ளோஸு. ஸோ நான் வந்து அப்போ சொல்லுவாங்க, நீ ஏன் இதெல்லாம் போட்டுக்கிற அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் அதெல்லாம் தெரில, ஒரு விளையாட்டுத்தனமாக இதாக இருந்தோம். பட் நம்ம இந்த துறைக்கு வருவோம், இதை பற்றி நம்ம நிறையா கற்றுக்குவோம், இல்லை நம்ம இதை படிப்போம், இதை பத்து பேருக்கு நம்ம சொல்லுவோங்கிறது எனக்கு அப்போ தெரியாது இல்லையா. பட் பிறகு நான் அதை உணர்ந்தேன். ஒரு பாம்பை வந்து இந்த நடு விரலில், ஏன்னா நமக்குமே ஜாதகத்தில் என்ன சொல்கிறோம், சர்ப்பம் அப்படிங்கிறதே ராகு கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகத்தை வந்து சொல்கிறோம். ஸோ இந்த சர்ப்பத்தை மோதிரம் போட்டுக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோவா உச்சிதம் கிடையாது. பட் நம்ம சில இவங்கெல்லாம் அது காப்பர்ல எல்லாம் வந்து போட்டுக்கிறாங்க. Generally it is not advisable. நம்ம வந்து சாஸ்திர ரீதியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிடையாது. இப்போ ஒரு பறவை, நமக்கு ஒரு பறவையை வந்து நம்ம போட்டுக்கலாம், இல்லை பறவைகளில் எது நம்ம போட்டுண்டா நல்லது கையில். ஏன்னா இன்றைக்கி என்னென்னவோ டிசைனில் வந்து மோதிரங்கள் போடுறோம், காதில் கம்மல் போடுறோம், டாலராக போட்டுக்கிறோம்.
இதில் பட்டர்ஃப்ளை இருக்குது பார்த்தீங்களா? பட்டர்ஃப்ளை வந்து ரொம்ப ஒரு லக்கு உள்ள ஒன்று. நீங்கள் வந்து ஒரு பட்டர்ஃப்ளைல ஒரு டாலரோ இல்லை பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு கம்மலோ இல்லை பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு மோதிரமோ வந்து போட்டுட்டீங்கன்னா அது வந்து ரொம்ப லக்கியான ஒன்று. சரி, இது எந்த ராசிக்காரங்க போட்டுக்கணும், இது எல்லாருமே போட்டுக்கலான்னா butterfly is suppose to be ஒரு லக் கிவிங். இது வண்ணத்து பூச்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் பட் நிறைய பேர் அதை வந்து போட்டுக்கிறது கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அது அவங்களுக்கு வந்து லக்காவும் இருந்திருக்கு. அண்ட் அந்த குட்டி பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு பெண்டன்ட்டு, அந்த பெண்டன்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை வந்து மல்டி கலர் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸ் வந்து வைப்பாங்க. இப்போ நடு பகுதி நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பட்டர்ஃப்ளை வந்து நடு பகுதி இப்படி இருக்கும், அப்புறம் விங்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ எனக்கு அதில் என்ன கல் வந்து ராசியாக இருக்கோ அந்த பட்டர்ஃப்ளையில் வந்து வச்சு நான் டிசைன் பண்ணி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி. அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராசிகளில் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மீ பன்னெண்டாவது ராசியான மீன ராசி. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு டால்ஃபின் மாதிரி ஒரு டாலர், இல்லை மீன் மாதிரி ஒரு மோதிரம், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லி அந்த ராசிக்கான இதை போட்டு நிறைய பேருக்கு அது லக்காவும் இருந்திருக்கு. ஸோ எனக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறதுல வெறும் கல்லை மாத்திரம் வச்சு இல்லாமல் அந்த ராசிக்கான அந்த நட்சத்திரத்துக்கான ஒரு மிருகமோ, யானை எடுத்துக்கோங்க. யானை போடலாமான்னா யானை தாராளமாக போடலாம். கஜலட்சுமிக்கே ரெண்டு பக்கமும் யானை தான் இருக்குது இல்லையா? அதே மாதிரி தாமரைப்பூ, ஒரு தாமரைப்பூ டிசைனில் ஒரு மோதிரம், இல்லை ஒரு தாமரைப்பூ டிசைனில் கம்மல், தாமரைப்பூ டிசைனில் டாலர், இது எல்லாம் போடலாம். ரெண்டாவது பட்சிகள், பறவைகளில் வந்து நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அன்னம் வந்து ரொம்ப விசேஷம். அன்னப்பறவை மாதிரி டிசைனில் இந்த வாத்து மாதிரி இருக்கும் தெரியுமா, அன்னப்பறவை, அது ரொம்ப விசேஷம். மயில் வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இதெல்லாம் வந்து பட்சிகளில் நம்ம போட்டுக்கிறது. இப்போ யாராவது வந்து ஒரு முதலை மாதிரி மோதிரமோ இல்லை முதலையோ இல்லை காக்காவோ போட்டுக்கிறோமா? இல்லை. நீங்கள் வந்து டிசைன்ஸ்லேயே பாருங்களேன், நமக்கு பாரம்பரியமாக அந்த நாள்லேருந்தே இதெல்லாம் தான் எடுத்துட்டாங்க. சர்ப்பம் வந்து ரொம்ப அதை எடுத்து போட்டுக்கிறதே கிடையாது. புடவைகளில் புடவைகளில் நெய்யறதாக இருக்கட்டும், புடவைகளில் என்ன மாதிரியான இதை இப்போ வனஸ்ருங்காரம்னு உண்டு, புடவையில் வந்து நெய்வாங்க. வனஸ்ருங்காரம்னா வனத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மரங்கள், செடிகள், அதில் கிளி இருக்கிற மாதிரி, பட்சிகள் உட்காந்துருக்கிற மாதிரி இது வந்து புடவையில் நெய்வாங்க. புடவையில் வந்து ஒரு பாம்பு, இல்லை புடவையில் வந்து ஒரு முதலை, இல்லை புடவையில் வந்து கழுகுன்னு பண்ண மாட்டாங்க. பட்சிகளில் போடும்போது கிளி போடுவா, மயில் போடுவா, அன்னம் போடுவா, இதுதான் ஜென்ரலாக இருக்கும். ஸோ இதைத்தான் நகைகள்லையும் கொண்டு வந்தாங்க.
எப்போ வந்து சர்ப்பம் வந்து எதில் எடுத்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வைக்கக்கூடிய அந்த ராக்கொடி இருக்கு இல்லையா, அந்த ராக்கொடியில் மட்டும் அந்த நாகவல்லின்னு சொல்லி ஒரு ஜட அலங்காரம் உண்டு. அது மட்டும் ராணிகளோ இல்லை வந்து ரொம்ப பெரிய பணக்காரர்களோ ஜடையில் மட்டும்தான் நாகம் நம்மளோட நகைகளில் வந்து யூஸ் பண்ணாங்களே தவிர கையில் போட்டுக்கிற மோதிரத்துலேயோ இல்லை காதில் போட்டுக்கிற குண்டலத்துலேயோ இல்லை. அது அம்பாளோ சிவனோ மட்டும்தான் அது அந்த சர்ப்ப குண்டலமும் சர்ப்ப இதுவும் இருக்கும். நம்ம ஜென்ரலாக மனிதர்களுக்கு அது கிடையாது. நீங்கள் ஜென்ரலி உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம உழைக்கணும். உழைப்பு இல்லாமல் சும்மா இதெல்லாம் போட்டால் நமக்கு நல்லது வந்துடும் அப்படிங்கிறது மூட நம்பிக்கையான ஒன்று. நமக்கு இது போட்டால் நமக்கு நல்லாவும் இருக்குது, அட் the same time நமக்கு அது லக்காவும் இருக்கும் அப்படின்னா இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அண்ட் இதில் நம்ம நகை செய்ய கொடுக்குறோம் இல்லை ஆர்டர் பண்ணுறோம் அப்படிங்கும்பொழுது நமக்கு ஜாதக ரீதியாக என்ன கற்கள் அந்த நமக்கு அதுக்கு மேட்ச் ஆகும், இல்லை நமக்கு அது ராசியாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அது சம்மந்தப்பட்டதை நீங்கள் வச்சு நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்ன நேயர்களே, இந்த பதிவில் வந்து அது எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்கு ரொம்பவே ஒரு சூப்பரான பதிவு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் இதெல்லாம் வாங்க போகும்போதும் உங்களுடைய லக்கை இதில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.